ஏன் மண்ல வந்து எனக்கு நீ பெண்ணடிமை பத்தி சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை வேலுநாச்சி வேலுநாச்சி எனக்கு ஒரு பாட்டி இருக்கிறாள் அவள் வந்து வெள்ளக்காரன் எழுத்து போர் செஞ்சா அவ காலத்துல பெண்ணடிமையை யார் யா உடைச்சது யார் யா பெண்களுக்கு தைரியம் கொடுத்தது இந்த ஈர ஈவேரா குதிரையார கத்து கொடுத்து கையில வாழை கொடுத்து சென்றுவா மகளை வென்றுவான்னு வேலுநாச்சியார அனுப்பி வைத்தாரா என் பாட்டி சேர்த்து நூறு வருஷத்துக்கு அப்புறம் தாங்க இருந்தாலும் ஈவேரா சொல்லி கொடுத்தாரு என்ஜாய்மெண்ட் வித் அவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அப்படி வாழ்றதா எப்படி வாழ சொல்ற உணர்வு கிடையாது லாப தேவைக்கான கணவன மனைவிய திருமணத்துல இருக்கணும்னு சொன்னா அந்த மாதிரி கருத்தியெல்லாம் நிறைய பேசிருக்காப்ல அதை பத்தி சொல்லுங்க பிடிக்கலாம்னு பிரிஞ்சு போயிடலாம் அப்புறம் தேவைப்பட்டா எழுபது எண்பது வயசானாலும் பிடிச்சிருந்தா கட்டிக்கலாம் அது அதுதான் அவருடைய கொள்கை கோட்பாடு எந்த திருக்குறளை மலம்னு சொன்னாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அதே மலத்தை ருசித்தார் ஐயா இவேரா ஏன் ருசிக்கிறாரு நல்லா மூத்த சந்தை கூட்டு போய் வச்சு மிதி மிதி மிதிச்சாங்க மிதி வாங்கினதுக்கு அப்புறம் மலத்தை மனம் என்கிறார் அதுக்கு அவர் சொல்றாருங்க நான் வந்து தொல்காப்பியருடைய இல்ல இல்ல பரிமேலகருடைய உரையை படிச்சேன் அதனால எனக்கு புரியல அப்புறம் தமிழ் அறிஞர்கள்லாம் திருக்குறளை பத்தி சொல்லவும் எனக்கு புரிஞ்சிருச்சு பொயிலையும் பொய் இது மெரும் பெரும் பொய்

நகத்துல கிடையாது வீட்டுக்குள்ள கிடையாது நாகமே கிடையாது இவங்க எப்பவுமே அடுத்தவன் பொண்டாட்டி பத்தி தான் கவலைப்படுவாங்க அடுத்தவன் பொண்டாட்டி தலையோடயே நிப்பாங்க அவன் பொண்டாட்டி பத்தி அவனுக்கு எந்த கவலையும் இல்ல இந்த அடிமை சங்கிலியை அறுக்கறேங்கிற போராட்டத்துல அடுத்தவன் பொண்டாட்டி தாலிய பூரா அடுத்தாங்க இவங்க பொண்டாட்டி தா பொண்டாட்டி பூரா தொங்க சொங்க இருபது கோனுல தாளி போட்டிருக்கும்

உதயநிதி இன்பநிதி துன்பநிதி துயர நிதி எலவ நிதி எட்டு நிதி காடாத்து நிதி எந்த கர்மத்தை பார்க்க வேண்டிய விதி எங்களுக்கு இல்ல கருப்பையை அறுத்து வீசி கருப்பையை அறுத்து வீசு ஏன் கருப்பையை அறுத்து வீசணும் இவரே அன்னைக்கு ஆண்கள் மாதிரி வேஷம் போட சொல்லி கொடுத்தது விளைவு இன்னைக்கு எங்க வந்து நிக்குது தெரியுமா லெஸ்பியன் எல்ஜிபிடி இன்னைக்கு ஒரு கம்யூனிட்டியா உருவாயிருக்கு அதுக்கு அடித்தளம் போட்டு வித்திட்டவர் அந்த ஈர வெங்காயம் இவேரா தமிழ் தாய் வாழ்த்து எதுக்கு தமிழ் தாய் வாழ்த்து தேவையில்லாது தமிழ் தாயா வாழ்த்தாம மணியமையா வாழ்த்த முடியும் என்ன யாரையா வாழ்த்துறது என் தாயா தான் நான் வாழ்த்துவேன் உலக தமிழ் மாநாடு நடக்குதுங்க உலக தமிழ் மாநாடு ஒரு முட்டாள் முட்டாள்தனமானது அது ஒரு தேவையில்லாதது உலக தமிழ் மாநாட்டுக்கும் கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய மகா மகாமானத்துக்கும் என்ன வித்தியாசம் கேட்டவர் ஈவேரா இவர் உனக்கு பெரியாரா இவரை நான் வேற பிறகு வாரணிய வாயால சொல்லணுமா யார் இவர் என்ன செஞ்சாரு தமிழ் பத்தினா உனக்கு பிச்சர் கூட கிடைக்காது இங்கிலீஷ் படி தாயாரை மம்மின்னு சொல்லு தந்தையா டாடின்னு சொல்லுன்னு சொல்லி கொடுத்தாரு இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல கவுண்டமணி அந்த காலத்திலே சொல்லிட்டு போயிட்டாரு கவுண்டமணி பிச்சைக்காரர்கள் சங்கம் பாருங்க அண்ணே அம்மா தாயன்னு கேட்டா போலாம் காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்ன அப்படின்னு சொன்னப்ப டாடி மம்மின்னு கூப்பிட எவ்வளவு காசு கொடுப்பாங்க மறுநாள் செந்தில் உடையாரு வரா அடிச்சுட்டாங்க என்ன இங்கிலீஷ் பிச்சை இருக்கா அடிச்சுட்டாங்க என்ன நீ என்ன சொன்ன ஒரு கா சொல்லு மம்மி வாடின்னு மறுக்க சொல்லு மறுக்க சொல்லுங்க பாரு அந்த மாதிரி என் இங்கிலீஷ்ல பேசினா பிச்சர் கூட கிடைக்காது உலகத்துல இவ்வளவு நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னா ஏழு மொழிகள் பேசுவேன் அஞ்சு மொழிகள் எழுத படிக்க பேச எனக்கு தெரியுங்க என்னுடைய சொந்த விருப்பத்துல நான் கத்துக்கிட்டேன் இன்னும் பத்து மொழி கூட கத்துக்குவேன் ஏன் மொழியை மலம்னு சொன்னா உன்னை செருப்ப கலட்டி அடிப்பேன் இதுதான் என்ன நினைப்பாரு எம்ஆர் ராதா மாதிரி நினைச்சுக்கிட்டாரு மனசுல ஐய் மோகன் சொல்லாதே சாருன்னு சொல்லு மோகனோட கல்யாணம் பண்ணணும்ப்பா பொண்ணு பார்த்துருக்கேன் நான் ஃப்ரான்ஸில் கிளப் கால் பார்த்து வச்சிருக்கேன் நான் அதை தான் கல்யாணம் பண்ண போகிறேன் நீ சும்மா இந்த பெட்ஷீட்டை கட்டிக்கிட்டு இங்கே வந்து நிற்காத அதை தூணிக்கிற பிச்சைக்காரி மாதிரி இருப்பாங்க அவ்வளோ வர அதை வெளியே போ எம்ஆர் தான் நடத்திக்கிட்டு அந்த பைத்தக்காரன் வாய் பண்ணதெல்லாம் வளரிட்டு போயிருக்கான் என்ன ஜாதி ஒழிச்சார் ஜாதி ஒழிச்சார் சாதி சாதி கொடுமைகளுக்கு எதிராக பேசினார் ஈ வேற என்னத்த பேசினார் என்ன பேசுனார் ஐயன் பாட்டை வீட்டில் ஒரு பூனை குட்டி போட்டுருச்சுங்க பாரதி வீட்டில் எழுதிட்டு தான் பாட்டை வெள்ளை ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளர்ந்து கண்டீர் பிள்ளைகள் பெற்றத பூனை அவை பேருக்கோர் நிறமாகும் சாம்பல் நிறத்தொரு குட்டி கரண் சாந்து நிறத்தொரு குட்டி பாம்பு நிறத்தொரு குட்டி வெள்ளை பாலி நிறத்தொரு குட்டி அதோட யாவும் ஒரே தரம் என்ற இந்த நிறம் சிறிதென்றும் இவை ஏற்றம் என்றும் சொல்லலாமோ அவ்வளவுதான் நீ பாரதி என்ன சொல்ற பாரதி ஒரு தேசிய கவி அவன் இருந்து இன்டர்நேஷனல் போயிட்டு கவி

பறையனும் சூத்திரனும் ஒன்னா பறையனை சூத்திரனுடன் சேர்ப்பதா எழுதுறாரு விடுதலையில பறையனை சூத்திரனுடன் சேர்ப்பதா சேர்த்தா தான் என்ன செத்துருவியா சூத்திரனோட சேர்க்கப்படாது சரி சூத்திரனா யாரு அதுக்கு அவர் சொல்ற வரையறைய பாருங்க இஸ்லாமியர் அல்லாதோர் நான் இல்லப்பா இஸ்லாமியர் அல்லாதோர் கிறிஸ்துவர் அல்லாதோர் அப்பா சிம்லர் என்ன இல்லை ஆதி திராவிடர் அல்லாத நம்ம எல்லாருமே ஆதி திராவிடர் தான் ஆதி திராவிடர் அல்லாத மீதி திராவிடர் ஆதி திராவிடம் மீதி திராவிடன் தான் யாரு இவங்க ஏன் பேர் எவாஹி இவங்க இவங்கதான் ஆதி திராவிடர் அல்லாத மீதி திராவிடம் தான் திராவிட கழகம் நல்லா தான் சூத்திரர்களாம் இன்னொன்னு சொல்றாரு சாஹிபுங்கள்லாம் படித்து அவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைச்சிட்டாக்க அதுக்கப்புறமா இந்த ஆதி திராவிடரும் படித்து அவங்களுக்கும் வேலை கிடைச்சிட்டாக்க சூத்திர நிலையை நீ யோசிச்சு பார்த்தியா உன் நிலை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்கிற அந்த சூத்திரா வரையறைதான் இவர் கொடுப்பது இவர் தான் சாதியை ஒழிச்சாரா இவர் தான் சாதியை ஒழிச்சாரா என் பாட்டான் சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாட்டனால பாப்பா பாப்பான் பாப்பா பாப்பான் சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்னான் காக்கை குருவி எங்கள் சாதி நீல கடலும் மலையிலும் எங்கள் கூட்டம் நோக்கும் திசை எல்லாம் யாமின்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்டம்னு எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு ஒரே பாயிண்ட் முடிஞ்சு எல்லாரும் நாங்க தான்டா எங்களுக்குள்ள சாதி மத வேறுபாடு இல்லை பாகுபாடு இல்லைன்னு சொன்னவன் ஆனா இந்த ஈர வெங்காயம் ஈவேரா கருப்பா இருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக எம் பெருந்தலைவர் காமராசர் என்னென்ன சொன்னார் ஈவேரா அண்ணா கருணாநிதி இந்த மூணு பேரும் என்னென்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க முன்னாடியெல்லாம் எட்டு தான் ரஷ்யா ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம் எருமமாடே பொய்யா கருணாநிதி சாமராசர் அவர்கள் வைச்ச கூட்டணியை விமர்சிக்கிறதுக்காக மட்ட குதிரையும் மாடையும் ஒரே வண்டியில கூட்டின மாதிரி இருக்குன்னு சொன்னார் இவர் ஜாதியை ஒழிக்க திண்டாமைய ஒழிக்க போராடினாரா யாரு அதுல பூசத்துறீங்க யாருக்கு அதுல பூசிச்சிருங்க அதெல்லாம் ஒண்ணும் பண்ணலங்க இவர் பண்ணது பூரா இவர் குடும்பத்துக்காக நூத்தி இருபத்தஞ்சு கோடி அந்த காலத்துல சேர்த்து வச்சாரு அது இப்ப பல பல கோடியா நல்ல வாயம் சம்பாரிச்சு நாரவாயம் திங்கிறாங்கிற மாதிரி நாரவாயம் சம்பாரிச்சு அதை விட ரொம்ப நாரண வாயம் திங்கிட்டு இருக்கோம் அவ்வளவுதான் மது ஒழிப்ப பத்தி இந்த ஈவராவுடைய நிலைப்பாடு என்ன காங்கிரஸோட இருந்த வரைக்கும் மது ஒழிப்பு அவர் தேச தந்தையோடு வரைக்கும் மது ஒழிப்பு மது மது எந்த வகையில் இருந்தாலும் எந்த விதத்தில் இருந்தாலும் அதை ஒழிச்சிருவேன் தென்னை மரத்தை வெட்டி சாச்ச பைசே காரங்க பைத்தியம் பைசியம் தென்னை மரத்தை வெட்டி சாச்ச பைத்தியம் தனி திராவிட இயக்கம் கண்ட உடனே மது ஒழிப்பு ஒரு முட்டாள்தனம் மது ஒழிப்பு ஆகாது மதுவை கலவியுடன் சேர்த்து பேசினாருங்க கலவியை எப்படி நீ கூடாதுன்னு சொல்ல முடியாதோ அதே மாதிரி ஒருத்தன் மது குடிக்கிறத நீ கூடாதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு பேசினவர் இருந்தாலே அப்ப முன்னாடி வேண்டாம்னு சொல்லிவிட்டு இப்ப வேணும்னு உன்னோட நிலைப்பாட்டை மாத்திரினா ஆண்டுக்கு வரும் இருபது கோடி ரூபாய் வருவாயே ஒரு அரசு இழப்பதா என்று கேள்வி கேட்ட இந்த ஈர வெங்காயம் ஈவேரா எந்த போதைக்கு அடிமையானவர் அவருக்கு பிடிச்ச போதை என்ன ஏதோ ஒண்ணு பிடிக்க போய் அது வேணும்னு கேட்கிறாரு ஐ திங்க் ஹி இஸ் அ பார்ட் ஆஃப் பாப்ளோ எஸ்கோபர் டீம் யோஸ்வாய் பாப்ளோ எமேர் எஸ்கோபார்க வீரியா

அண்ணாத்துறை அவர்களுக்கு ஓரல் கேன்சர் ஓரல் கேன்சர் எப்படி வந்துச்சு நம்ம சினிமா படம் பார்க்க போகும்போது ஒரு சின்ன காணொலி போடுவாங்க போதை பழக்கத்திற்கு ஆளாகாதீர்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுடன் நீங்கள் வாழ முடியாமல் போய்விடும் அந்த சரியான தெரியுமா ஐயா அண்ணாதுரை அவர்கள் தான் அவர் தான் வாழ்நாள் முழுக்க போயலை பயன்படுத்தினார் போதை பொருள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்திய அரசுமே அண்ணாதுரை அவர்களை வந்து ஒரு விளம்பர மாடலா கொண்டு வரணும் ஏன்னா நமக்கு தெரியுது அவர் பாவம் கஷ்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி கட்சி ஆரம்பிச்சாரு ஐம்பத்தி ஒன்பது வயசுல இறந்துட்டாப்ல அப்ப அப்ப மகாகவி கஞ்சா கஞ்சா குடிச்சாரு சொல்றீங்களே மகாகவி கஞ்சா சாப்பிட்டதுனால இறக்கல ஆனா உங்க அண்ணாதுரை எதை சாப்பிட்டதுனால இறந்தாரு அதை பேசுறதுக்கு இவங்க தயாரா அப்ப எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா திராவிட இயக்கங்கள்ல பல பாப்புலர் இருக்கிறார்கள் அப்படித்தானே பாரதியார் மரணிக்கும் பொழுது அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்துல வெறும் பதினான்கு பேர் தான் இருந்தார்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஏன் பதினாலு பேர் இருக்கிறாங்க ஏன் மத்தவங்க எல்லாம் வரல அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா வெள்ளக்காரங்க ரொம்ப அடக்குமுறைங்க அதனால அடக்கி வச்சுட்டாங்க வெள்ளக்காரங்க அடக்கி வச்சதுனால யாரும் போய் அவரை வந்து அவருடைய இறுதி ஊர்வலத்தில் பங்கு கொள்ள முடியல போய் போய் வெள்ளக்காரனுடைய வழக்கம் என்ன தெரியுமா அவன் பிரிட்டிஷ் வழக்கப்படி ஏதாவது ஒரு சவ ஊர்வலம் போனச்சுன்னா அவன் தொப்பியை கலட்டி கக்கத்துல வச்சு சளிவுண்ட் அடிப்பான் அது அவனுடைய பிரிட்டிஷ் வழக்கம் இதெல்லாம் போய் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல நான் இன்னொரு சொல்றேன் எங்கள் பெரியார் எங்களின் பெரியார் ஐயா வாவு சிதம்பரனார் வந்த புலருக்கெல்லாம் மாறியன பல்பொருள் தந்த வவுசி தாழ்ந்தின்று தந்தமில்லா வெண்பா சொல்லி பிச்சைக்கு பாருங்கும் ஓடுகிறான் சொல்லும் தோளும் நலிந்து அந்த அந்த சிதம்பரனார் அவர்தான் தான் பெரியார் எங்களுக்கு அவர்தான் பெரியார் எங்க பெரியாருங்க வெளியில வாராரு சிறையிலிருந்து கல்லோட செக்கல வெளியே வாராரு ஒருத்தர் இல்ல அவரை வரவேற்கிறதுக்கு ஒருத்தர் இல்ல ஒருத்தர் இருந்தாரு பெட்ஷீட்ட போட்டுக்கிட்டு இருந்தாரு யார் அவரு சுப்பிரமணிய சிவா என்னும் பார்ப்பனன் சுப்பிரமணிய சிவா என்ன பார்ப்பனேன் நீ சுப்பிரமணிய சிவா பார்ப்பனா பாப்பியா இல்ல என் தாத்தன பார்க்க வந்தவனா பாப்பியாடா யாரா பாப்பேன் அன்னைக்கு வந்தவரு நின்னவரு சுப்பிரமணிய சிவா அவரை போய் என் பாட்டன் கட்டி பிடிக்கிறாரு பிடிக்காதீங்க பிள்ளை வாழ் எனக்கு தொழு நோய் அப்படின்னு சொல்றாரு அப்ப அந்த நோய் எனக்கு பரவட்டும் சொன்னான் என் பாட்டன் அன்னைக்கு பார்ப்பனன் அவர் ஒரு பார்ப்பனன் அவர் ஒரு பாப்பா நாம அவன்கிட்ட பேசக்கூடாது நாம அவன் கிட்ட சேரக்கூடாது நீ என் தாத்த நினைச்சிருந்தா அந்த சம்பவம் நடந்திருக்குமா அன்னைக்கு ஏன் வாவுசிய பாக்குறதுக்கு யாரும் வரலையோ அதே காரணம் தான் பாரதியை பாரதியின் இறுதி ஊர்வலத்துல வெறும் பதினான்கு பேர் கலந்து கொண்டார்கள் என்பதற்கு காரணம் இதுக்குதான் இதுக்கு என்ன காரணமோ அதுக்குதான் அதுதான் அதுக்கும் காரணம் அப்ப சொந்த சமூகத்தாலேயே சொந்த சாதியாலேயே சொந்த மக்களாலேயே தள்ளி வைக்கப்பட்டவர்கள் இவர்கள் இவர்களை பத்தி நீங்க பேசாதீங்க சனாதனியா இல்லையாங்கிறத நாங்க பேசிக்கிறோம் மீதியை இது பார்ட் டூ பொறுத்த வரைக்கும் இது பார்ட் ஒன்னு பார்ட் டூ விரைவில் நடக்கும் நேரம் பற்றாக்குறை குரவலையை கடிச்சு துப்பி வேண்டாங்க காலையிலேயே காலையிலேயே மூணு நிமிஷத்துக்கு மேல பேசினா குறவலையை கடிச்சிட வேண்டாங்க இப்ப எத்தனை நிமிஷம் ஆச்சுன்னு தெரியல நன்றி நாம் தமிழர் மிக்க நன்றி